நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் இந்த ஆண்டின் ரமலான் மாதத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு செய்த மிகப்பெரிய உபகாரம் இந்த ஆண்டும் ரமலான் நமக்கு கிடைக்கப் பெற்றது. இந்த ரமலானில் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நாம் செய்கின்ற எல்லா அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். மிக முக்கியமாக இந்த ரமலான் மாதத்தில் அடியார்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஆக சிறந்த சலுகைகளில் ஒன்று, ஒரு மாத காலம் அழிச்சாட்டியம் செய்யக்கூடிய சைத்தான்கள் விலங்கிடப்பட்டு கடலில் தூக்கி வீசப்படுகின்றார். நம்முடைய அமல்களில் எந்த குறையும் வந்துவிடக்கூடாது, பாவங்களின் பக்கம் நாம் போய்விடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக அல்லாஹ் பெரும் பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காகவே அநியாயம் செய்யக்கூடிய பெரும் பெரும் சைத்தான்களை விலங்கிட்டு கடலில் அல்லாஹ் வீசுவதாக பெருமானார் சொல்லி தந்திருக்கின்றார். அந்த வகையில் நாம் கொஞ்சம் முயற்சி எடுத்து கூடுதலாக இறையச்சத்தோடு செயல்பட்டால் இபாதத்தில் கவனம் செலுத்த முடியும், துஆவினால் அனைத்தையும் பெற முடியும். முந்தைய பத்து இரவுகள் ரஹமத்துடைய இரவு என்றார்கள் பெருமானார். பிந்திய பத்து இரவுகள் பாவ மன்னிப்பின் இரவுகள் என்றார்கள் பெருமானார். கடைசி பத்து இரவு நரகை விட்டும் பாதுகாப்பு விடுதலை என்று சொன்னார்கள். இது அனைத்தும் எதனால் கிடைக்கும்? ரஹமத்தை எப்படி பெற முடியும்? மகஃபிரத் என்ற பாவ மன்னிப்பை எப்படி பெற முடியும்? நரகை விட்டும் எப்படி பாதுகாப்பு பெற முடியும்? நோன்பு வைத்தால் மட்டும் முடியாது, தராவீஹ் தொழுதால் மட்டும் முடியாது, சதக்காக்களை கொடுத்து விட்டால் மட்டும் முடியாது. அதையும் தாண்டி இந்த மாதம் அல்லாஹ் நமக்கு வழங்கிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் துஆ என்ற ஆயுதம் இருக்கிறது. அந்த துஆவை கொண்டுதான் எல்லாற்றையும் பெற முடியும். துஆ என்பது அல்லாஹ் அடியார்களிடத்தில் விரும்பக்கூடிய ஆக சிறந்த செயல். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என் அடியார்கள் என்னிடத்தில் என்ன கேட்கப் போகிறார்கள், நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை பற்றிய சிந்தனைதான் இந்த முப்பது நாட்களும் அல்லாஹ். அந்த வரிசையில் துஆவின் தேவை நமக்கு அதிகமாக இருக்கிறது. நம் சொந்த தேவைக்கு மட்டுமல்ல, நம் குடும்பத்தினர்களுக்கு மட்டுமல்ல, நம் உறவினர்களுக்கு மட்டுமல்ல, நம் தொழில், நம் வியாபாரம், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் துஆவின் தேவை இருக்கிறது. கூடுதலாக இன்றைய சூழ்நிலையில் இந்த மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய கடமையும் நமக்கு இருக்கிறது. ஷரியத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்திலிருந்து ஷரியத்தை பாதுகாப்பதற்கும் ஷரியத்து சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய கடமையும் நமக்கு இருக்கிறது. நம்மை நோக்கி மிகப்பெரிய அம்புகள் வீசப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் இந்த முப்பது நாட்களும் செய்யக்கூடிய துஆக்களில் அதிகம் என்ன துஆ செய்ய வேண்டும் என்றால், அநியாயக்காரர்களிடத்திலிருந்து இஸ்லாமிய மார்க்கத்தையும் குர்ஆனையும் ஷரியத் சட்டத்தையும் பாதுகாப்பு தேடி நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். திருக்குர்ஆனில் ஃபிரௌன் அழிக்கப்பட்ட வரலாறு இருக்கிறது, நம்ரூத் அழிக்கப்பட்ட வரலாறு இருக்கிறது, ஆறு சமூக கூட்டத்தார்கள் அழிக்கப்பட்ட வரலாறு இருக்கிறார். யார் இவர்கள் எல்லாம்? உலகத்தின் மிகப்பெரிய அநியாயக்காரர்கள். அல்லாஹுடைய அச்சம் இல்லாமல் இறை தூதர்களை கொன்றவர்களும் இஸ்லாமிய மார்க்கத்தை மிதித்து நாசமாக்கும் என்று திட்டமிட்டவர்களும் தான் அழிக்கப்பட்டார்கள். இந்த அழிக்கப்பட்ட ஒவ்வொரு வரலாறும் குர்ஆனிலே சொல்லப்படும். அழிக்கப்படுவதற்கு முன்னாடி என்ன நடக்கும்? ஃபிரௌன் அழிக்கப்பட்டார், அதற்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா என்ற ஆயுதம். நம்ரூத் அழிக்கப்பட்டான், அதற்கு முன்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா என்ற ஆயுதம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே மொத்த உலகமும் அழிக்கப்பட்டது. அதற்கு முக்கிய காரணம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செய்த துவா என்ற மிகப்பெரிய ஆயுதம். அல்லாஹ் இந்த உலகத்தில் சொல்லி காட்டுகின்றான், நபிமார்களை பாருங்கள், உங்களுக்கென்று ஒரு அச்சம் வரும்போது, அநியாயம் தலை தூக்கி நடக்கும்போது நபிமார்களை உற்று கவனியுங்கள். அவர்கள் என்னிடத்தில் தான் கேட்டார்கள், என்னிடத்தில் அழிக்க சொன்னார்கள், நான் தான் அழித்தேன் என்கிறான் அல்லாஹ். அப்ப இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லக்கூடிய அநியாயக்காரர்கள், வக்ஃபு சொத்துக்களை நாங்கள் கையகப்படுத்துவோம் என்று சொல்லக்கூடிய அநியாயக்காரர்கள் விரண்டோட வேண்டும். அவர்களிடத்திலிருந்து மார்க்கமும் மார்க்க சட்டமும் அல்லாஹுடைய சொத்தும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் என்னிடத்தில் நீங்கள் கேட்க வேண்டும். நபிமார்கள் செய்ததை போன்று நீங்களும் வர வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய மிகப்பெரிய ஏற்பாடு. துஆவை கொண்டு மூமின்கள் எதையும் சாதிக்க முடியும். அந்த துஆவும் நாம் கேட்டு விடுவோம். அந்த துஆவை கேட்ட பிறகும் கூட அந்த துஆ உடனே கபூலாக வேண்டும். ரமலான் மாதத்தில் உடனே கபூலாகும். ரமலான் மாதத்தில் அல்லாஹ் நாம் கேட்கின்ற துஆவை உடனே கபூல் செய்கிறான். ஆனால் கபூல் ஆக வேண்டும். துஆ கபூல் ஆவதற்கும் நாம் தான் தடையாக இருக்கிறோம்.
நோன்பாளிகள் நோன்பு நோக்கும் போது முதலில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம், உண்ணக்கூடிய உணவு சஹருடைய உணவு ஹலாலாக இருக்க வேண்டும், ஹராம் கலந்து விடக்கூடாது. முதல் விஷயம். அந்த நோன்பு திறக்கும் போது நாம் உண்ணக்கூடிய உணவு ஹராமாக இருக்கக்கூடாது, ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம் நோன்பு விஷயத்தில், சஹர் விஷயத்தில், இஃப்தார் விஷயத்தில் நாம் எடுக்க வேண்டிய முதல் கட்டுப்பாடு ஹராம் ஹலாலை உற்று கவனிக்க வேண்டும். ஹராமான உணவு உடலுக்குள் சென்று விட்டால் நோன்பு முறிந்து போகும். ஹராமான உணவு நாம் உண்டால், நோன்பு திறந்தால் அந்த நோன்பு முறிந்து போய்விடும். அப்போ முதல் கட்டமாக நோன்பாளிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான கடமை ஹராம் ஹலால் விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மார்க்க சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்கின்றார்கள், ஃபிக்ஹ் சட்ட மேதைகள் என்ன சொல்கின்றார்கள், பள்ளிவாசல் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் பள்ளிவாசலில் நோன்பு காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய சஹர் விஷயத்தில், இஃப்தார் விஷயத்தில் நாம் வாங்கக்கூடிய பணம், கஞ்சிக்காக வாங்கக்கூடிய பணம், இஃப்தாருக்காக வாங்கக்கூடிய பணம் ஹலாலானதாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்த சொல்கின்றார். பணம் வருகிறதே என்பதற்காக யார் கொடுத்தாலும் வாங்கிவிடக்கூடாது. அப்போ நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க கொடுக்கின்ற விஷயத்தில், நோன்பாளிகளுக்கு சஹர் ஏற்பாடு செய்யக்கூடிய விஷயத்தில் ஹராமான தொழில் செய்யாதவர்களுடைய பணம் மட்டும்தான் வாங்க வேண்டும். இந்த விஷயத்தில் நாம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும் என்று நம்முடைய மார்க்க சட்ட வல்லுநர்கள் தெளிவாக சொல்லித் தருகின்றார். அந்த வரிசையில் ஹலாலாக இருந்தால் மட்டும்தான், ஹராமை விட்டு தவிர்த்திருந்தால் மட்டும்தான் துஆ கபூலாகும். நம்முடைய துஆ கபூலாவதற்கு நாமே காரணமாக இருக்க வேண்டும், நாம் தடையாக இருந்துவிடக்கூடாது. எதுவெல்லாம் ஹராம்? ஒரு சின்ன விஷயம்தான், நாம் நாம் அலட்சியமாக செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம்தான் நம்முடைய நோன்பை பாழாக்கி கொண்டிருக்கிறது, நம்முடைய துஆவை பாழாக்கி கொண்டிருக்கிறது. இன்று ஒரே ஒரு செய்தி மட்டும் நாம் அவசியம் முப்பது நாளும் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். சாப்பிட்டா நோன்பு முறிஞ்சிரும், தண்ணி குடிச்சா நோன்பு முறிஞ்சிரும். இப்போ ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தால் நோன்பு இருக்குமா, முறிந்து விடும்? கண்டிப்பா முறிஞ்சிடும் தானே, நோன்பு இருக்காதுல்ல, எல்லாருக்கும் தெரியும்ல. மனைவி கிட்ட போனாலே நோன்பு முறிஞ்சு போயிடும், ஹலால் தான் அது. மனைவி கிட்ட போனாலே நோன்பு முறிஞ்சு போயிடும். ஒரு மனிதன் விபச்சாரம் செய்தால் நோன்பு முறிந்து விடும் அல்லவா, முறிந்து விடும். சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் இப்படி சொல்கின்றார்கள், அல் கீபத்து அஷத்து மினஸ் ஸினா, புறம் பேசுதல் விபச்சாரத்தை விட்டு கடுமையான பாவம் என்கின்றார்.
விபச்சாரம் செய்தாலே நோன்பு முறிஞ்சிடும். பெருமானார் சொல்கின்றார்கள், அல்-கீபத் அஷத்து மினஸ் ஸினா, புறம் பேசுதல் விபச்சாரத்தை விட பெரும் பாவம், கடினமான பாவம் என்கின்றார்களே. நோன்பாளிகள் புறம் பேசினால் என்னவாகும்? நோன்பாளிகள் பொய் பேசினால் என்னவாகும்? நோன்பாளிகள் மற்றவரை பற்றி குறை பேசினால், அவதூறு பேசினால் நாம் என்னவாகும்? நாம் நோன்பு முறிந்துத்தான் போகும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆக நாம் மிக முக்கியமாக இரண்டு விஷயங்களை கவனத்தில் எடுப்போம். முதலில் உணவில் ஹராம் கலக்காமல் ஹலாலை பேணுவோம். இரண்டாவது, நோன்பாளியாக இருக்கும்போது நாவை பேணுவோம். பொய் பேசாமல், குறை பேசாமல், மற்றவர்களை பற்றி அவதூறு பேசாமல், புறம் பேசாமல் பாதுகாத்தால் மட்டும்தான் நம்முடைய நோன்பு கபூலாகும். நாம் ஹலாலோடு இருப்போம், நம் துஆ கபூலாகும். அந்த வரிசையில் வரக்கூடிய எல்லா நாட்களிலேயும் ஹராம் ஹலாலை பேணி, நாவை பேணி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று நன்மக்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முப்பது நாட்களும் முழுமையாக நோன்பை நோற்றி, முழுமையாக இரவில் நின்று வணங்கி அல்லாஹுடைய பொருத்தத்தை, நோன்பின் அந்தஸ்தை, கண்ணியத்தை பெறக்கூடிய நல்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நான் ஃபஜ்ர் டைம் சொல்கிறேன். ஃபஜ்ர் டைம் சொல்கிறேன்.